வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க Peter Madhavan அவர்கள். வாங்க நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள அழகான ஆச்சரியங்களை நம்ம படித்து வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரமும் நோவாவின் பேழையும் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம் பிரதர்.
ரொம்ப ஒரு நல்ல தலைப்பு வச்சிருக்கிறீங்க சகோதரரே. இந்த ஆசரிப்பு கூடாரத்திற்கும் நோவாவின் பேழைக்கும் ரெண்டுக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்குது?
அநேக ஒற்றுமைகள் இருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக நான் சொல்றேன்.
சரி.
ஆஹ் இரண்டையுமே ஆண்டவர் தான் கட்டச் சொல்கிறார்.
ம். சரி.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதான். நோவாவை அழைத்து ஒரு பேழையை, ஒரு பெரிய பெட்டியை உண்டாக்கு என்று ஆண்டவர் கட்டளையிடுவதை பார்க்க முடிகிறது.
ம்.
மோசேயை அழைத்து நான் வந்து தங்குவதற்கென்று ஒரு கூடாரத்தை நீ அமைப்பாயாக என்று சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
ரெண்டுமே கட்டுமான பணிகள் தான்.
ம்.
இரண்டுமே ஆண்டவர் தான் கட்டச் சொல்கிறார் அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் ஒன்.
ம். சரி.
சரிங்களா? இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு கட்டுமான பணிகளில் எந்த மரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் தான் தீர்மானிக்கிறார்.
ம். சரி.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நோவாவின் பேழையானது கொப்பேர் மரத்தில் செய்யப்பட்டதை ம்.
ம்.
பார்க்க முடிகிறது. ஆஹ் ஆசரிப்பு கூடாரம் சீத்திம் மரத்தினால் செய்யப்பட்டதை பார்க்க முடியுது. இரண்டுக்குமான வேதாகம ஆதாரத்தை நான் வாசிக்கிறேன்.
சரி.
பிற்பாடு அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். போலாமா?
நிச்சயமா.
நோவா கட்டிய பேழையின் மரம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வாக்கியம். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ்ப்பூசு. இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் தான் நோவாவுக்கு மரத்தை தேர்ந்தெடுக்க சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம்.
அந்த மரம் கொப்பேர் மரம் என்பதை பார்க்கிறோம்.
சரி.
இப்போ சீத்திம் மரத்தை ஆண்டவர் எவ்விதமாக தேர்ந்தெடுக்க சொல்லி மோசேயின் இடத்தில் சொன்னார் என்ற அழகான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ம்.
யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வாக்கியம். சீத்திம் மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ண கடவர்கள். இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, சீத்திம் மரத்தினாலதான் ஒவ்வொரு பொருட்களையும் செய்ய வேண்டும் என்பதற்கு உதாரணமாக உடன்படிக்கை பெட்டிக்கு சீத்திம் மரம் பயன்படுத்த சொல்லி ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடியுது. அப்ப இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா, மரம் முதற்கொண்டு ஆண்டவர் தான் தேர்ந்தெடுக்க சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இப்போ நாம மூன்றாவது விஷயத்துக்கு போக போறோம்.
ம்.
மூன்றாவது விஷயம் என்னன்னா, அளவுகளை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார்.
சரி.
ஆண்டவர் தான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இந்த அளவுல கட்டணுங்கிறத சொல்வதை பார்க்க முடியுது.
ம்.
இதை நோவாவின் பேழைக்கு எவ்விதமாக ஆண்டவர் சொன்னார், பிற்பாடு ஆசரிப்பு கூடாரத்திற்கு எவ்விதமாக சொன்னார் என்ற அழகான வசனத்தை வாசிப்போம்.
ம்.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வாக்கியம். நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது முழமும் அதன் உயரம் முப்பது முழமாய் இருக்க வேண்டும். இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக ஆண்டவர் தான் நோவாவின் பேழையை கட்டுவதற்கான அளவை குறிப்பிட்டுவதை பார்க்க முடிகிறது.
ஆமா. ம்.
இப்போ ஆசரிப்பு கூடாரம் கட்டுவதற்கும் ஆண்டவர் ஏதேனும் அளவு சொல்லியிருக்கிறாரா என்பதை வசனத்தின் அடிப்படையில் பார்க்கலாம்.
சரி. சரி, பார்த்துடலாம்.
பார்க்கலாமா? யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வாக்கியம். சீத்திம் மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ண கடவர்கள், அதன் நீளம் இரண்டரை முழமும் அதன் அகலம் ஒன்னரை முழமும் அதன் உயரம் ஒன்னரை முழமுமாய் இருப்பதாக. இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் உடன்படிக்கை பெட்டி செய்வதற்கு ஒவ்வொரு அளவையும் குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
நீங்க தொடர்ச்சியா வாசிச்சீங்கன்னா சமூகத்து அப்ப மேஜை, பலிபீடம், தூபபீடம் என்று எல்லாவற்றிற்குமே ஆண்டவர் நேர்த்திய அளவு கொடுப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்போ மூன்றாவது பாயிண்ட் என்னன்னா ஆண்டவர் தான் அளவு கொடுத்ததை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்குகள் இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இங்க நோவாவின் பேழையிலும் மூன்று அடுக்கு இருப்பதை பார்க்க முடியும்.
ம். ஆமா.
ஆசரிப்பு கூடாரத்திலையும் மூன்று கம்பார்ட்மெண்ட் இருப்பதை பார்க்க முடியும்.
சரி.
இதற்கான வேத வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வாக்கியம். நீ பேழைக்கு ஓர் ஜன்னலை உண்டு பண்ணி மேல் தட்டுக்கு ஒரு முழத்தாழ்த்தியிலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழ் அறையையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும். இதை நம்ம பார்க்கும்போது நோவாவுடைய பேழையில் மூன்று கம்பார்ட்மெண்ட் இருக்கிறத பார்க்க முடியுது, மூன்று தட்டுகள் இருப்பதை பார்க்க முடியுது.
சரி. ம், ம், ம்.
அதை போன்ற ஆசரிப்பு கூடாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் மோசேயினிடத்தில் சொன்னபடி பிரகாரம் என்று ஒன்று இருக்க வேண்டும், பரிசுத்த ஸ்தலம் என்று ஒன்று இருக்க வேண்டும், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று ஒன்றிருக்க வேண்டும் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
எவ்வளவு சூப்பரா ஆண்டவர் செஞ்சிருக்கான்னு பாத்தீங்களா?
ம்.
ஆமா. அடுத்ததா ஐந்தாவதா ஒரு காரியம் நான் சொல்ல போறேன்.
சரி.
ஆஹ் நோவாவின் பேழைக்கும் சரி ஆசரிப்பு கூடாரத்திற்கும் சரி ஒரே வாசல் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
நோவாவின் பேழைக்கு கதவுகள் இருந்ததாக சொல்லப்படவில்லை, கதவு இருந்ததாக தான் சொல்லப்படுகிறது.
ம்.
அந்த வாக்கியத்தை வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வாக்கியம். நீ பேழைக்கு ஓர் ஜன்னலை உண்டு பண்ணி மேல்தட்டுக்கு ஒரு முழ தாழ்த்தியிலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த வசனம் தெல்ல தெளிவா சொல்லுது, கதவுகள் இல்லை, கதவு தான் இருந்தது.
ம். ஆமா.
ஒரே கதவு, ஒரே என்ட்ரன்ஸ் தான் நோவாவின் பேழைக்கு என்பதை பார்க்கிறோம்.
ம்.
இப்போ ஆசரிப்பு கூடாரத்தில் நுழைவு வாசல் இருந்ததா, வாசல்கள் இருந்ததா என்பதை நாம் பார்க்கலாம்.
சரி.
பார்க்கலாமா?
நிச்சயமா.
யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வாக்கியம். பிரகாரத்தின் வாசலுக்கு இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் தரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திர தையல் வேலையாய் செய்யப்பட்ட இருபது முழ நீளமான ஒரு தொங்கு திரையும் அதற்கு நாலு தூண்களும் அவைகளுக்கு நாலு பாதங்களும் இருக்க வேண்டும். இதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆசரிப்பு கூடாரத்திற்கு ஒரே வாசல் தான் இருந்தது என்பதை நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது.
ம்.
ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமா.
நிச்சயமா. அடுத்த பாயிண்ட் போறதுக்கு முன்பதாக இது வரைக்கும் எத்தனை பார்த்தோம்னு பார்த்துடலாமா?
ஆமா, நிச்சயமா.
முதல்ல ஆண்டவர் தான் என்ன சொல்லியிருக்காங்க?
கெட்ட சொல்லியிருக்காங்க.
கட்ட சொல்லியிருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க.
ம்.
ரெண்டாவது மரத்தை தேர்ந்தெடுக்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
மூன்றாவது அளவுகள் சொல்ல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
நான்காவது மூன்று அடுக்குகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஐந்தாவது ஒரே கதவு இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆறாவது பார்த்தீங்கன்னா இரண்டிலுமே மிருகங்கள் உள்ளே பிரவேசிப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அந்த வாக்கியத்தையும் வாசிச்சட்டுமா?
கண்டிப்பா.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியம். ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியிலுள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடே காக்கப்படுவதற்கு உன்னிடத்தில் வர கடவது. இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா நோவாவின் பேழைக்குள்ளாக மிருக ஜீவன்கள் பறவைகள் உள்ளே பிரவேசித்ததை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
ஆசரிப்பு கூடாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா பலிபீடத்தில் பலியாவதற்கென்று மாடு, ஆடு, புறா போன்ற சுத்தமான மிருகங்கள் உள்ளே வருவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்ப இரண்டிலுமே உள்ளே மிருகங்கள் நுழைவதை பார்க்க முடிகிறது. அடுத்ததா உள்ளே போஜனம் இருந்ததையும் பார்க்க முடிகிறது.
ஆமா.
நோவாவின் பேழைக்கும் உள்ளே போஜனம் இருந்தது.
ம்.
ஆசரிப்பு கூடாரத்திலும் புளிப்பில்லா அப்பங்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா.
அதற்கு ஆதார வசனத்தையும் நான் வாசித்து விடுகிறேன்.
ம்.
நோவாவின் பேழைக்குள்ளே போஜனம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வாக்கியம். உனக்கும் அவைகளுக்கும் ஆகாரமாக சகலவித போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள் என்றார். யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வாக்கியம். கர்த்தருடைய சன்னிதானத்திலே வைத்திருக்கிற புளிப்பில்லா அப்பங்களுள்ள கூடை இருந்தது. இந்த வாக்கியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்திலையும் பரிசுத்த ஸ்தலத்தில் புளிப்பில்லா அப்பங்கள் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
அடுத்ததான் நான் ஒண்ணு சொல்றேன்.
ம்.
இதற்கு வசன ஆதாரம் நான் கொடுக்கவில்லை, ஆனால் சிந்தித்து நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
ஆஹ் இரண்டிலும் உள்ளே விளக்குகள் இருந்தது.
ம்.
இப்போ நோவாவின் பேழையை எடுத்துக்கலாம். நோவாவின் பேழைக்குள்ளாக முற்றிலுமாக கதவிலிருந்து ஜன்னலிலிருந்து எல்லா பக்கமும் அடைக்கப்பட்டதை பார்க்கிறோம். அப்படி அடைக்கப்பட்டு இருக்கும்போது நிச்சயமாக அங்கே இருள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கும்.
ம், ம்.
அப்ப இருளின் மத்தியில் அவர்களுக்கு ஒரு வெளிச்சம் தேவைப்பட்டிருக்கும். அப்ப நோவாவின் பேழைக்குள்ளாக வெளிச்சம் கொடுக்க விளக்குகள் இருப்பதை பார்க்க முடியும். அதை போன்று ஆசரிப்பு கூடாரத்தில் ஏழு தண்டுகள் உள்ள குத்து விளக்கு இருப்பதை பார்க்க முடியும்.
ம்.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
ஆமா, நிறைவாக ஒரு ஒத்துமையை நான் சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி.
இரண்டுமே காப்பாற்றுவதற்காக உண்டாக்கப்பட்டது.
சரி.
ஆஹ் யாரெல்லாம் நோவாவின் பேழைக்குள்ளாக பிரவேசிக்கிறார்களோ அவர்கள் பாவ உலகத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் காப்பாற்றப்படுவார்கள்.
சரி.
அதை போன்று ஆசரிப்பு கூடாரத்திலும் ஆண்டவரை நம்பி அவர் மீது விசுவாசம் வைத்து யாரெல்லாம் உள்ளே பிரவேசிக்கிறார்களோ அவர்கள் பாவத்திலிருந்து மீட்கப்படுவார்கள். ஆண்டவருடைய கிருபையினால் பாவ உலகத்திலிருந்தும் மீட்கப்படுவார்கள் என்ற அழகான சத்தியத்தை உள்ளடக்கியதாக இருந்தது.
ம்.
ஆ ஒரு ரிவிஷன் பண்ணிடலாமா?
கண்டிப்பா.
எதெல்லாம் ஒத்துமையா இருந்துச்சுன்னு நான் ஒன்று இரண்டு நான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா.
முதலாவது ஒற்றுமை என்னவா இருந்துச்சு?
ஆண்டவர் ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னாங்க.
ஆ கரெக்ட், ஆண்டவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க.
ஆமா.
ரெண்டாவது என்ன ஒற்றுமை?
ஆண்டவர் எந்தெந்த பலகையை எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
கரெக்டா, இந்த மரம் செலக்ட் பண்ணோன்னே ஆண்டவர் தான் சொன்னாங்க.
ஆமா.
மூணாவது
அதுக்கான அளவுகளை ஆண்டவர் சொன்னாங்க.
கரெக்ட், அந்த டைமென்ஷன்ஸ் ஆண்டவர் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
நாலாவது
அந்த அடுக்குகள் மூன்று அடுக்குகளை சொன்னாங்க.
ரொம்ப சரியா சொன்னீங்க, ரெண்டுலயுமே மூன்று அடுக்கு இருக்கு, ரொம்ப பிரமாதம்.
ம்.
அஞ்சாவது
அஞ்சாவது கதவு, எல்லாத்துக்கும் ஒரே கதவு தான் இருந்துச்சு.
சூப்பர், ஒரே நுழைவு வாசல்.
ஆமா.
ஆறாவது
மிருகங்கள் உள்ளே பிரவேசிச்சது.
சூப்பரா சொன்னீங்க. ஏழாவது ஆ இரண்டிலுமே போஜனம் வைக்கப்பட்டதை பார்க்கிறோம்.
அந்த போஜனம். ஆமா.
எட்டாவது வெளிச்சம் இருந்ததை நம்ம பார்க்கிறோம்.
வெளிச்சம். ஆமா.
ஒன்பதாவதா இரண்டுமே காப்பாற்றுவதற்காக ஆண்டவர் உண்டாக்கினார் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இங்க பாருங்க, ஒரு அழகான விஷயத்தை நம்ம கத்துக்கலாம். ரெண்டுலையுமே ஒரே வாசல் தான் இருக்கு.
ம்.
ஆஹ் வாசல் என்று தன்னைத்தானே யாராவது சொல்லியிருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நானே வாசல் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. நானே ஆடுகளுக்கு வாசல் என்றும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க.
ம், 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 ம்.
அப்படி பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் வாசல் மூலமாகத்தான் நமக்கு ரட்சிப்பு என்பதை நோவாவின் பேழையும் சொல்லிக் கொடுக்குது, ஆசரிப்பு கூடாரமும் சொல்லுவதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி.
ஆஹ் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
இது தேவனுடைய திட்டமாக மனிதனை ரட்சிப்பதற்கு ஆண்டவர் ஏற்படுத்தின திட்டமாக இரண்டுமே இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
நாமும் விசுவாசத்தோடு ஆசரிப்பு கூடாரத்திற்குள்ளாக நுழைய வேண்டும்.
ம்.
விசுவாசத்தினாலே ஆண்டவருடைய கிருபையினால் நோவாவின் பேழைக்குள்ள என்ன பண்ணணும்?
நுழையணும்.
நுழையணும்.
ஓகே.
அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இரண்டிலுமே ஆண்டவருடைய பிரசன்னம் இருந்தது. ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ளாக சத்தியத்திற்குள்ளாக யாரு உட்பிரவேசிக்கிறாங்களோ அவங்க நிச்சயமா ரட்சிக்கப்படுவாங்க, காக்கப்படுவாங்கங்கிற அழகான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
சரி. ம். ஆச்சரியம் சகோதரரே. இந்த நோவாவின் பேழையையும் இந்த ஆசரிப்பு கூடாரத்தையும் ரெண்டுக்கும் உள்ள அந்த ஒற்றுமையை ஒவ்வொன்றாக பிரித்து அதற்கு வேதாகமத்திலிருந்து ஒரு அற்புதமான வசனத்தோடு சொன்னீங்க. இது நேயர்களுக்கு ஒரு ஆச்சரியம் மிகுக்கக்கூடிய சத்தியமாக இருக்கும்ன்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.
ஆமே நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த செய்தியானது உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த மாதிரி அநேக ஒற்றுமைகள் வேதாகமத்தில் இங்கேயும் அங்கேயும் இருக்குது. நாம் இன்னும் வரக்கூடிய நிகழ்ச்சிகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.